ஏற்றுமதிக்கு சரியான பொருளை எப்படி தேர்ந்தெடுக்குது, தேர்ந்தெடுத்த பொருளை எந்த நாட்டுக்கு அதிக லாபத்துக்கு விற்பனை பண்ணலாம், அந்த நாட்டில் அந்த பொருளை வாங்கக்கூடிய பையர் எப்படி கண்டுபிடிக்கலாம், இது போக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உணவுப் பொருள் இறக்குமதியாளரோட முகவரிகள் எல்லாமே வந்து ப்ரமோஷன் கவுன்சிலால் கொடுக்கப்பட்ட முகவரிகள். ஸோ இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு நவம்பர் ஒன்றுலேருந்து நாலு நாள் நடக்குது. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து இந்த தௌசண்ட் பையர் அட்ரஸும் வந்து கொடுக்குறோம். நீங்கள் இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த கோர்ஸில் என்ரோல் ஆகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பையர் ஐடென்டிஃபிகேஷன், அதாவது பிஐ அப்படின்னு வாட்ஸ்அப் கொடுங்க. ரொசல்கோஸ் நட்சோர், இது வந்து ஒரு ரஷ்ய நிறுவனத்தோட பெயர். அது அரசு சார்ந்த நிறுவனம். இந்த நிறுவனத்தோட முக்கியமான பணி என்னென்னா, பல்வேறு விவசாய பொருட்களை ரஷ்யாவுக்குள்ளே இறக்குமதி செய்கிறதுக்கு அனுமதி அளிக்கிறது தான் வந்து இந்த நிறுவனத்தோட முக்கியமான பணி. உள்நாட்டில் எவ்வளவு உற்பத்தி இருக்குது, ஒரு விவசாய பொருளை நாம் இறக்குமதி பண்ணணும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் என்ன, எந்த நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணால் நம்ம பொருளாதாரத்துக்கு நல்லாயிருக்கும், அதுக்கு என்னென்ன மாதிரியான இந்த ஃபைட்டோசானிட்டரி சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி சர்டிஃபிகேட் என்னென்ன மேண்டேட்ரி, இந்த மாதிரி எல்லா முடிவும் எடுக்குது இந்த நிறுவனம். இந்த நிறுவனத்தோட தலைவர் வந்து சமீபத்தில் இந்தியா வந்திருந்தார். இந்தியாவோட தொழில்துறை அமைச்சகத்தோட ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் எடுத்த முடிவு என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் டன் அளவுக்கு வாழைப்பழங்களை இந்தியாவிலிருந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு முடிவாயிருக்குது. இது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து மீன் மற்றும் இறால் வகைகளையும் ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசு, அதாவது தொழில்துறை அமைச்சகம் வந்து கோரிக்கை வச்சதுக்கும் அதுக்கும் ஒத்துட்ருக்கிறாரு. ஆனால் வாழைப்பழத்துக்கு குவான்டிட்டியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மிக விரைவில், அதாவது டிசம்பர் மாதம் புட்டின் இந்தியா வராரு. ஸோ அப்படி வரும்போது இதுக்கான அதிகாரப்பூர்வ கையெழுத்து வந்து சைன் ஆகும்னு தெரியுது. அநேகமாக ஜனவரியிலேருந்து நாம் ரஷ்யாவுக்கு பெருமளவு வாழைப்பழத்தை ஏற்றுமதி பண்ணலாம். இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி மூணு மில்லியன் டன் அளவுக்கு நாம் வாழைப்பழத்தை உற்பத்தி செய்கிறோம். உலகத்திலேயே அதிகமான பனானா உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு இந்தியா தான். அந்த முப்பத்தி மூணு மில்லியன் டன்னில் ரஷ்யா வாங்க போகிறது வெறும் ஆஃப் மில்லியன் டன் தான், அதாவது அஞ்சு லட்சம் டன் தான். ஸோ அது கம்பேரிட்டிவ்லி ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் இது ஒரு ஏற்றுமதிக்கு நமக்கு கிடைச்ச ஒரு புதிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வாழை ஏற்றுமதியாளர்கள் பயன்படுத்திக்கணும்.